Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி ஏழு, இறைவார்த்தை இருபது. தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவர்களை குணப்படுத்தினார், அழிவினின்று அவர்களை விடுவித்தார். எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. சோர்ந்திருப்போருக்கு இளைப்பாறுதல் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். கனிவும் மனத்தாழ்மையும் உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். பார்வையற்றோரை பார்வை பெற செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். கால் ஊனமுற்றோரை நடக்க செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். தொழு நோயாளரை நலமடைய செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். காது கேளாதோரை காது கேட்க செய்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். இறந்தோரை உயிர்த்தெழ செய்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, வார்த்தையை அனுப்பி நீர் குணப்படுத்தினீர் என்று அப்பா இந்த நாளில் இந்த இரவு பொழுதில் ஐயா நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொல்ல அப்பா அது நடக்கும் ஆண்டவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அவர் நீர் வார்த்தையை அனுப்பினீர், அவர்களை குணமாக்கினீர், அழிவினின்று அவர்களை விடுவித்தீர் என்று சொல்லி அப்பா ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து எங்களை ஆற்றி தேற்றி நீர் எங்களை வழிநடத்துகிற உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் உம்முடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி. அப்பா, வார்த்தையை அனுப்பி குணப்படுத்துகிற தகப்பன் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் சொல்ல ஆகும், நீங்கள் கட்டளையிட அது நிற்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இது நாங்கள் வேதத்திலே நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. யோவான் நற்செய்தி நான்காம் அதிகாரத்தில் ஐயா இந்த அந்த அரச அலுவலகரின் மகன் குணமானதை ஆண்டவரே, ஆண்டவர் செய்த இரண்டாம் அற்புதம் அடையாளம் ஆண்டவரே. அப்பா, அந்த அரச அலுவலர் தன் மகன் நோயுற்று இருக்கிறான் ஐயா, என் மகன் இறக்கும் முன் வாரும் என்று சொல்லி அவரிடம் கெஞ்சி கேட்கிறார். ஆண்டவர் அவரிடம், நீர் புறப்பட்டு போம், உன் மகன் பிழைத்து கொள்வான் என்றார். இயேசு சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அவர் புறப்பட்டு சென்றார். அவர் போய்கொண்டிருக்கும் போதே அவருடைய பணியாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து உன் மகன் பிழைத்து கொண்டான் என்று கூறினார்கள் என்று நாங்கள் வேதத்தில் நாம் வாசிக்கிறோமே ஆண்டவரே.
எத்தனை மணிக்கு நோய் நீங்கியது அவர் கேட்டபோது, நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு காய்ச்சல் நீங்கியது என்றார்கள். ஆண்டவர் சொன்ன அந்த நேரம், உன் மகன் பிழைத்து கொள்வான் என்று அந்த நேரத்தில் தான் கூறினார் என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். அவரும் அவர் வீட்டாரும் இயேசுவை நம்பினார்கள். ஆண்டவர் செய்த இரண்டாம் அற்புதம், அப்பா நீர் வார்த்தையை அனுப்பிய ஆண்டவரே, அந்த மகனுக்கு சுகம் கொடுத்தது போல ஆண்டவரே, இந்த நாளில் ஐயா அப்பா என் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் பலவீனத்தோடு ஆண்டவரே, கண்ணீரோடு ஆண்டவரே, அப்பா அந்த வியாதி என்னை விட்டு அகல மாட்டேன்றதே, நான் எத்தனை நாள்கள் ஐயா இந்த வேதனையோடு கலக்கத்தோடு இருக்கிறேனே என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளப்பா, அப்பா தன் குடும்பத்தில் இருக்க உள்ள உறவினர்களுக்காக ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஐயா மனம் இறங்குங்க ஆண்டவரே. இரக்கத்தின் தெய்வமே, உன்னுடைய வார்த்தை உண்மையுள்ளது ஆண்டவரே, உயிருள்ளது ஆண்டவரே. அப்பா நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இறங்கும் தெய்வமே, இறங்கும் ஐயா, ஒரு விசையாய் மனம் இறங்குங்க ஆண்டவரே. பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாதப்பட அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்தில் ஐயா உம்முடைய வார்த்தை நீர் அனுப்புங்கப்பா. நீங்கள் சொல்ல ஆகுமே ஐயா, நீங்கள் கட்டடத்தை நிற்குமே ஆண்டவரே. இறங்கும் தெய்வமே, இறங்கும் ஐயா. தாவீதின் மகனே தொடுங்க சுவாமி. அப்பா இந்த வார்த்தை நாங்கள் இந்த நேரத்தில் அனுப்புகிறோம் ஆண்டவரே. அப்பா இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஐயா, இதோ நீர் புறப்பட்டு போ, உன் மகன் பிழைத்து கொள்வான் என்று சொன்ன அந்த நொடி பொழுதில் ஐயா அந்த மகன் சுகம் பெற்றது போல ஐயா இந்த நேரத்தில் ஐயா அப்பா பலவீனத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஆண்டவரே. அப்பா அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இதோ வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் ஐயா ஆண்டவரே, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. தொட்டு நீர் சுகம் கொடுங்க ஆண்டவரே, நீர் தொட்டால் போதும் சுவாமி. அப்பா உம்முடைய வார்த்தை நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே. அப்பா உன் மகன் பிழைத்துக் கொள்வான், மகள் பிழைத்துக் கொள்வாள் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இயேசுராஜா நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவர். இந்த நாளை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் சுகம் கொடுத்ததுக்காய் நன்றி, பலன் கொடுத்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. இயேசுராஜா உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் செய்யுங்கப்பா, தயவு செய்யும்படியாக உம்முடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். சுகம் பெற்றதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இரவு பொழுதில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் சுகம் கொடுத்ததுக்காய் நன்றி அப்பா, பலன் தந்ததுக்காய் எனக்கு கோடான கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.